ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ரெண்டரை வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டரை வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு பனிரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு ஒன்பது கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவா பாருங்க, இதுலயுமே கும்பராசிக்காரங்க இதுலயுமே ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான். எப்போதுமே சரி, ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ராசி இந்த கும்பராசி. அது மட்டும் இல்லாம ஒரு முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த கும்பராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை குணம் கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் அதிகமா உண்டு இந்த கும்பத்தை பொறுத்தவரை. ஒரு லாபகரமான ராசி, ஒரு லாபமான ராசி, ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி, ஒரு புத்திசாலி குணம் உள்ள ராசி எல்லாமே இந்த கும்பராசி தான். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், அப்படி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை இந்த கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பிரம்மாண்டமா கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை ஃபாஸ்டா போய் முடிக்கணுங்கிற சிந்தனை தான் கும்பராசியை பொறுத்தவரை இருக்கும், இருக்கணும். எல்லா விஷயத்திலும் சரி ஜெயிக்கக்கூடிய குணம் மட்டும்தான் கும்பராசியை பொறுத்தவரை இருக்கும்.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப கொடுக்க போறார் சனி பகவான். ஏன்னா இங்க ஜென்ம சனியை முடிச்சு பாத சனியை பாக்குறீங்க. அஞ்சு வருஷம் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் உங்களுக்கு இருக்குது. இதான் கும்பம். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான் சொல்றாங்க. இந்த கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாத ஆளே கிடையாது. ஏழையா இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே பலன் தான் சனி பகவான் கொடுக்கறது, தெரியுங்களா? இவர் வந்தாதான் ஜாதகனோட இடத்துக்கு ஓடுவாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு பெருசா பாதிப்பு கொடுப்பாரா அப்படின்னு பயந்து போய் ஓடுவாங்க. ஆனா இருக்கிறதுலே நீதியான கிரகம், நேர்மையான கிரகம் சனி பகவான் மட்டும்தாங்க. இவர் வந்துட்டாருன்னா உங்களுக்கு யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பலன், எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு புத்தி கூர்மையை உங்களுக்கு உண்டு பண்ணி விடுவார். இதுதான் சனி பகவானுடைய வேலை. அப்ப சனி பகவான் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாத்துங்க லைஃப்ல. ஏன்னா தொழில் பண்ணுவாங்களா, உத்தியோகம் பார்ப்பாங்களா அப்படின்னா அந்த சனி பகவான் இவரை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி வச்சு பத்தாம் இடத்தை வந்து விதிஜாதத்தை பார்ப்பாங்க. அப்படி இல்லாட்டினா சனி பகவானுடைய காரகத்தை வச்சு சொல்லுவாங்க, நீ தொழில் பண்ணலாம், உத்தியோகம் பார்க்கலாம், இந்த விஷயத்துல போங்க, இந்த விஷயம் நடக்கும் நடக்கும்னா அந்த சனி பகவான் வச்சு சொல்லுவாங்க. மெயினா இரும்புக்கு காரகர் இவர் தான். பழைய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இவங்க தான். நிறைய அந்த கூட்டுறவு பெருக்கிறவங்க தொழில் எல்லாமே இந்த துப்புரவு பணியாளர்கள் பாருங்க, இந்த இவங்க தான் அதிகமா பாருங்க. இந்த பொதுமக்கள் அரசியல் ஃபீல்டுனா இவங்க உங்களுடைய இந்த சனி பகவானுடைய தொடர்பு அதிகமா வேணும். நம்முடைய கால் பகுதி காரகர் இந்த சனி பகவான் தான். ஏழ்மையா இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளா இருப்பாங்கன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, சனி பகவானுடைய தொடர்பு அதிகமா இருக்கும். நட்பு பழக்க வழக்கம் பயங்கரமா இருக்கும் இந்த சனி பகவான் தொடர்பு இருந்தா. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து ஒரு பொது பலனை எடுங்க. ஏன்னா நீங்க சனி பகவான் பாருங்க, உங்க ஒரு சில பேருக்கு இந்த கும்பராசிக்கு யோகத்தையும் கொடுப்பார், ஒரு சில பேர் பலவீனத்தை கொடுப்பார். அது நீங்க பிறந்த லக்கணத்தை பொறுத்தா நம்ம எடுக்க முடியும். பிறந்த நேரத்தை தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குதுங்க. அதுல சனி பகவான் எந்த கிரகம் எந்த இடத்துல இருக்காரு, எப்படி இருக்காரு, எப்படி பலன் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இப்ப இந்த ஏழரை சனி ஒரு சில பேருக்கு வேலையில நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள், வருமானங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல நல்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ரமோஷன்கள், இது எல்லாமே ஏழரை சனி ஒரு சில பேர் கொடுத்துருக்கும். யார் ஜாதக சனி பகவான் நல்லா இருக்காரோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பலன். இதுல யார் ஜாதக சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ வேலை உத்தியோகத்துல பொருளாதாரத்துல ரொம்ப டவுனா அந்த ரெண்டு வருஷம் இருந்திருக்கு. கையில காசு பணம் தங்கல, குடும்பத்துல பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்திக்க சிந்திக்க புரியக்கூடிய அமைப்புகள், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, உங்களுக்கு மெயினா வருமான பொருளாதார காசு பணத்தை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியல, கடனை போய் கேட்டா நண்ப அவன் எதிரியா நம்மளை பாக்குறான், கொடுக்க வாங்க பிசினஸ் சரியாமையில, நகையை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டோம், நகை அடமானத்துக்கு போயிருச்சு, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி, அதனால சொல்றோம்.
அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு எதுவுமே நல்ல ஒரு பலனை பார்க்க முடியல கும்பராசியை பொறுத்தவரை. சரி, இனிமேல் நல்லா இருக்குமா? இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கும்பத்தை பொறுத்தவரை லாபகரமான நேரமா வருது. வருமானத்துல பாதசனியா போறாருங்க. பாதசனி பெருசா பாதிப்பு வராது. நீங்க பாப்பீங்க, ஏன் பாதிக்கு வராதுன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறார். வீடு கொடுத்தவர் திரிகோணஸ்தானத்துல ஏறி உங்க ராசியை பார்க்கிறார். அதனால இங்க நல்ல பலன் பார்க்கலாம். ஏன்னா மே மாசத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி வருது. அதனாலதான் இங்க கெட்ட பலனை கும்பராசிக்கு பொதுவாகவே வைக்க முடியாது. ஏழரை சனி வந்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசியா தான் இருக்கும். நீங்க எடுத்து பார்த்துக்குங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் பாருங்க. கும்பராசி எல்லாமே நல்ல ஒரு யோகம் இனிமே உண்டு. நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு இருக்குது பார்த்துங்க, எந்த ஒரு தடையும் இல்லாம சொல்றேன். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கும்பராசிக்காரங்க இனிமே பார்க்க போறாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு தருணத்தை பார்க்க போறாங்க. நிறைய பேருக்கு நல்ல வேலை, நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை, நல்லா சூப்பரான வேலை நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. இந்த சனி பெயர்ச்சி ஆன உடனே குருவுடைய பார்வையினால நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை. இப்போ நிறைய பேருக்கு எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் எனக்கு முன்னாடி நல்ல வேலைகளை பெரிய ஆளா போயிட்டாங்க, ஆனா என்னால போக முடியும்னு சொல்லி வருத்தப்படுறீங்க. அனைவருக்கும் சரி, இந்த பாத சனி நல்ல விஷயத்தை கொடுப்பார். குருவுடைய பார்வைனால உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்குது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப இந்த குரு பெயர்ச்சிக்குள்ள நட ஒரு சில பேர் நடந்துரும் மே மாசத்துக்குள்ள, இல்லைன்னா மே மாசம் தாண்டி நிறைய வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்ப வருமானங்கள் பொருளாதாரம் எக்காரணத்தை கொண்டு குறைய இருக்காது. வருமானம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். குரு பார்வை உங்க மேல படுது. ரெண்டாம் இடத்தை சனி பார்வை வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம். இப்ப நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்குவீங்க பாருங்க. இடமா வாங்கணும், இல்ல நகை வரணும், இல்ல பணம் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் பொருளாதாரத்துல ஏதாச்சும் கொடுத்த பணம் இப்ப கிடைக்கும் பாருங்க. ஹெல்த்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இனிமே ஹெல்த் பிரச்சனை நீங்க கவலைப்பட்டீங்கன்னா நீங்க ரொம்ப சோம்பேறி ஆகிட்டீங்க தெரியுங்களா? கும்பராசிக்கெல்லாம் சோம்பேறி ஆகி ஒரு மந்தமான தன்மையாகி லைஃப்ல எதுவுமே ஒரு திங்க் பண்ண முடியாத குணத்துக்கு போய் ரொம்ப ஒரு தருமாறத்துக்கு போய் இனிமே இருக்காது. நல்ல ஒரு சிந்தனையாற்றல் வரும், நல்ல ஒரு புத்திசாலி குணம் வரும், நல்ல டேலண்டான குணம் வரும், எல்லாமே சூப்பரா இருக்கும். அறிவாற்றல் பயங்கரமா இருக்குங்க. எந்த காரியத்திலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி நீங்க இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. நான் சொல்றது படிப்பு கல்வியை சொல்றேன். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்காது. படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலங்கள் உங்களுக்கு இருக்குது, பாத்துக்கோங்க. எந்த ஒரு தடையும் இல்லாம நான் சொல்றது. அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா இப்ப நீங்க போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும். வெளிநாடு வெளியூர் எல்லாம் சூப்பரா இருக்கும், தடைகள் இல்லாம. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறது, இது மாதிரி நிறைய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில நீங்க கவலையே பட வேணாம். இனிமே திருமண வாழ்க்கை நல்ல ஒரு அமைப்பா சூப்பரா வெளிநாடு பொண்ணு, வெளியூர் மாப்பிள்ளை, இது மாதிரி நிறைய பேருக்கு வரும்.
குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் நல்ல ஒரு அமைப்பை பதினோராம் இடத்தை பத்தாம் பார்வையை பார்க்கறதுனால திருமணத்தை அழகா அமைச்சு கொடுப்பார். மெயினா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், மாற்றக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. இப்ப அது சம்பந்தம் எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் பூர்த்தியாகும். இப்ப பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல வழக்கு இருந்தா அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும் பார்த்து. குழந்தை பாக்கியம், திருமணத்துல உள்ள தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல அனுகூலமா வரும். அதே மாதிரி தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமே ஜாதகத்தை பார்த்துக்குங்க. இந்த பாதசனி நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. மாமனார் மாமியார் உறவு எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பெருங்கொண்ட பணம், இன்கம் சந்தோஷம், லாபம் சந்தோஷம் இப்ப அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப இப்ப லாட்ரி யோகத்தை எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இந்த குருவுடைய பார்வை பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாட்ரி யோகத்தை எடுக்கலாம், தைரியமா எடுங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதியை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம் அடிக்கக்கூடிய அமைப்பு மே மாசத்துக்கு அப்புறம் உண்டு. ஒரு பிரம்மாண்டமான ஒரு சுபகாரியம், சுப செலவு குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும், பார்த்துக்குங்க இந்த காலகட்டத்துல. இதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் மே மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன்னா நண்பர்கள் பழக்க வழக்கம், ஜாமீன் போற இது மட்டும் இந்த ஏழரை சனியில இந்த பாத சனியில பார்த்துக்கணும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அதனுடைய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. சாரி, இதுல ஃபர்ஸ்ட் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், இதுல மூணாவது நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். ஃபர்ஸ்ட் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டாங்க அவிட்டத்துல பிறந்தவங்க. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் நீசமா இருந்தாரு. அப்ப நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, ஒரு மந்தமான தன்மை நீங்க ரொம்ப பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நிரந்தரமா வேலை கிடைக்கும், உத்தியோகம் இருக்கும். மெயினா மருத்துவத்துறை, commission agency, real estate business, அதே மாதிரி ஐடிஐ ஃபீல்டு, நிறைய ஒரு விஷயம், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் சரி பாருங்க, நல்லா இருக்கும். ஆயுத இயந்திர பொருள் எல்லாமே சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், நல்லா கடன் எங்கே போய் லோன் லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். திடீர் அதிர்ஷ்டம் நிறைய வரும். நல்ல ஒரு மாற்றத்தை அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்த சதய நட்சத்திரத்துல பிறந்த இதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா ஜெயிக்கணும், நம்ம இதுலயும் லைஃப்ல தோக்கக்கூடாது, நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். கிரிமினல் மைண்டு பயங்கரமா இருக்கும். ஷார்ட்ல போய் ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட அதிகமா உண்டு. இப்ப பாருங்க, சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப் ஸ்டைல் சூப்பரா மாறுது. சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா வருதுங்க. வீட்டுல ஏதோ சுபகாரியம், சுப செலவு, ஆன்மீக பயணங்கள், வெளிநாடு வெளியூர் யோகங்கள், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. அதாவது இந்த சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் உண்டு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதியத்துல பிறந்தவங்க ஏதோ ஒரு பொறுமையான குணமோ, ஒரு அமைதியான குணமோ, அனுசரிச்சு போற குணமோ, தன்மையான குணமோ உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். புரட்டாதியத்துல பிறந்தவங்க பாருங்க, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே நீ தீங்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோக ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், லாபம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்குது. இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமா அமையும். அதே மாதிரி ஏதாச்சும் நல்ல காரியம், நல்ல விஷயம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், அரசு மூல அனுகூலங்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க சூப்பரா இருக்கு பார்த்து.
வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.